இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியை சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இன்றைக்கு இந்த நீச்சலை பற்றி தான் கதைக்க இருக்கிறோம். ஏன் திடீரென்று நீச்சலை பற்றி கதைக்கிறது? பாடசாலை விளையாட்டுப் போட்டியில் வருகிறது அல்லது மழை காலங்களிலே நீச்சலை பற்றி கதைக்கிறது என்றால் ஒரு சிந்திக்கப்பட வேண்டிய விடயம். இன்றைக்கு வலம்புரி நாளிதழுடைய ஆசிரியர் தலையங்கத்திலும் அதுதான் புலர்ந்தது. குறிப்பாக ஆளுநருக்கான மடல் என்ற ரீதியிலே அந்த பத்திரிகை ஆசிரியர்கள் இருக்கும் மடலிலும் இந்த விடயம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அண்மைய தினங்களிலே நாங்கள் முல்லைத்தீவிலே கேணியில் மூழ்கி இறந்திருக்கக்கூடிய பாடசாலை மாணவிகளுடைய செய்திகளை படித்திருந்தோம். அதே போல தாமரை பூவிற்காக சென்று இறந்திருக்கக்கூடிய இருவர் இளைஞர்கள், ஒரு மாணவரை பற்றி பார்த்திருந்தோம். அதே போல அண்மைய நாட்களிலே இந்த கேணிகள் குளங்களுக்குள்ளே எங்களுடைய த தரப்பு தமிழ் பிள்ளைகள் விழுந்து நீச்சல் தெரியாமல் மாண்டு போவதையெல்லாம் பார்க்கிறோம். அதே போல மலையகங்களுக்கு அல்லது கடல்களுக்கு செல்பவர்கள் அண்மையில் கூட முல்லைத்தீவு நாயாற்று பகுதியில் இறந்திருக்கிறார்கள். இந்த சுற்றுலா செல்லும் பொழுது அங்கேயே நீர்களிலே மூழ்கி இறப்பு என்று எங்களுடைய தமிழ் பிள்ளைகள் இந்த நீரினால் பெரும் ஆபத்துகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது தொடர்பாக ஏன் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம் என்றால், எங்களுடைய பிள்ளைகள் மத்தியிலே இந்த நீச்சல் பயிற்சி என்பது மிக அரிதாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய நாக நகர பகுதிகள் எடுத்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கொழும்பு பகுதியாக இருக்கட்டும், தென்பகுதிகளாக இருக்கட்டும், நீச்சல் என்பதை தனியான ஒரு பயிற்சி முறை மாதிரி. இன்றைக்கு நாங்கள் பாட்டுக்கு வகுப்புக்கு அனுப்புகிறோம், டான்ஸுக்கு வகுப்புக்கு அனுப்புகிறோம், அதே போல பேச்சுக்கு வகுப்புக்கு அனுப்புகிறோம் என்று ஒரு ஒரு பாடங்களுக்கு வகுப்புக்கு அனுப்புகிறோம், பர்சனலாக அனுப்புகிறோம். அதே போல தென்பகுதிகள் மற்றும் எங்களுடைய கொழும்பு பகுதிகளில் எல்லாம் இந்த நீச்சல் பயிற்சிக்கு என்று மாணவர்களை அனுப்புவார்கள். அதே போல பல பாடசாலைகளும் நீச்சல் தடாகங்களை உருவாக்கி மாணவர்களுக்கு நீச்சல் பயிற்சிகளை கொடுக்கிறார்கள். நாங்கள் இன்றைக்கு பாடசாலைகள் எவ்வாறு கிரிக்கெட்டுக்கு பயிற்சி கொடுக்கிறோமோ அல்லது ஃபுட்பால், அத்லெட்டிக்ஸ் அல்லது ஏனைய விளையாட்டுகள் என்றும் எல்லாவற்றுக்கும் எவ்வாறு பயிற்சிகள் கொடுக்கிறோமோ அதே போல நீச்சலை ஒரு பெரும் விளையாட்டாக கருதி நீச்சல் பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களுடைய தமிழர் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரும்பாலான பாடசாலைகளில் நீச்சல் தடாகம் என்பது இல்லாமல் இருக்கிறது. நீச்சல் தடாகம் இருந்தாலும் அது மூடப்பட்ட நிலைமையிலே இருக்கிறது. அது ஒரு கண்காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீச்சல் பயிற்சிகள் என்பது குறைவாக இருக்கிறது. நீச்சல் போட்டிகள் என்பது குறைவாக இருக்கிறது. பாடசாலை விளையாட்டுப் போட்டிகளிலும் நீச்சல் போட்டிகள் என்பது குறைவாக இருக்கிறது. குறிப்பாக கொழும்பு நகர பாடசாலைகள் எல்லாம், பெரிய பாடசாலைகள் எல்லாம் விளையாட்டு தின போட்டிகளிலே இந்த நீச்சல் போட்டியும் வைக்கும், இல்லங்களுக்கு இடையிலான நீச்சல் போட்டி என்று கூட வைப்பார். அதற்காக கூட மாணவர்கள் நீச்சல் பழகுவார்கள். இன்றைக்கு காணி பூமியெல்லாம் வித்து கூட பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிப்பிக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் சமூகம் சார்ந்த பெற்றோர் பிள்ளைகளுடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய இந்த நீச்சல் ஒரு நீச்சல் பயிற்சியை வழங்க மறுக்கிறார்கள். அது ஒரு தற்காப்பு கலையாக கூட பார்க்கப்படலாம். ஏனென்றால் எங்களை நாங்களே தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு முறையாகத்தான் இந்த நீச்சல் பயிற்சி இருக்கு. தற்கால தற்க தற்காப்பு பயிற்சிகள் இன்றைக்கு எவ்வாறு முக்கியம் என்ற சமூகத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த வன்முறைகள் அதிகரித்த சூழலே குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் தற்காப்பு கலைகள் எவ்வாறு அவசியம் என்று கூறுகிறோம். அதே போல நீச்சல் என்பது எந்த பாலானாலும் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு முயற்சியாக இருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் நீச்சல் என்ற ஒன்று அடிப்படையிலே தெரியாமல் இருப்பதால் தான் இன்றைக்கு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நீர்களிலே மூழ்கி இறப்பதெல்லாம் வந்து நீச்சல் பயிற்சி தெரிந்திருந்தால் ஓரளவேனும் அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான வழிமுறைகளாக இருந்திருக்கலாம் என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்குது. எனவே பாடசாலைகளில் இந்த நீச்சல் என்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும். ஏனைய விளையாட்டுக்கு பயிற்சிகள் கொடுப்பது போல நீச்சல் பயிற்சி என்பதும் கொடுக்கப்பட வேண்டும். கொழும்பு நகர பகுதிகளில், தென்பகுதிகளெல்லாம் பாடசாலை முடிந்த பிறகு நீச்சல் பயிற்சி வழங்குகிறார்கள், அல்லது சனி ஞாயிறு தினங்களில் நீச்சல் பயிற்சி வழங்குகிறார்கள். அதுபோல் தனியார் நிறுவனங்களிலே அல்லது தனியார் கிளப்களிலே வந்து நீச்சல் வகுப்புகள் எடுக்கப்படுகிறது. அதற்கு அவர்கள் காசுகளை, கட்டணங்களை கொடுத்து நீச்சல் பயிற்சிகள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் எங்களுடைய பிரதேசங்களில் பல பாடசாலைகளிலே அல்ல ஒரு சில பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்கள் இருக்கிறது. ஆனால் முறையான பயிற்சிகள் வழங்கப்படுகிறார்கள் தான் கேள்வி. எனவே ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் என்ற வேறுபாடின்றி எங்களுடைய பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் அடிப்படையிலேயே நீச்சல் பயிற்சி என்ற ஒன்று வழங்கப்பட வேண்டும். இதைத்தான் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கத்திலும் ஆளுநருக்கான மடலிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய காலத்திலே வந்து நீங்கள் வந்து நீச்சல் பயிற்சி வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகளுக்கு கட்டாயமானது என்று ஒரு அறிவுறுத்தலை அல்லது அறிவுரையை கொண்டு வருவீர்களாக இருந்தால் பல உயிர்களை காத்த பெருமையும் அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும் என்று ஆளுநருக்கான மடலை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த நிகழ்ச்சி ஊடாகவும் நாங்கள் பாடசாலைகளுடைய அதிபர், ஆசிரியர்கள் அல்லது நீச்சல் தடாகங்களை வைத்திருக்கக்கூடிய எங்களுடைய பிரதேசங்கள் சார்ந்த பாடசாலை நிர்வாகங்கள் அதிபர்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு மாணவ மாணவிகள் ஆண் பெண் என்ற வேறுபாடின்றி அனைவருக்கும் நீச்சலை கட்டாயமாக கொடுத்து கற்றுக் கொடுங்கள். அது பல உயிர்களையும் அல்லது எங்களுடைய சமூகத்தினுடைய எதிர்கால தூண்கள் பலவற்றையும் நீரில் அவர்களுடைய உயிர் கரைந்து செல்லாமல் இருக்க பாதுகாத்துக் கொள்ளும் என்பதையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாகத்தான் இந்த நீச்சல் அப்படின்றது இந்த முக்கியத்துவம் பற்றி இந்த சமகாலத்துல நாங்கள் அஹ் பார்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும் அல்லது பல மரண சம்பவங்களாக இருக்கட்டும், இது எல்லாம் பார்க்கிற பொழுது உண்மையில் பரி ஒரு ஒரு முறை பயத்திற்குள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. சாதாரணமாக குளிக்க செல் குளங்களுக்கு குளிக்க செல்கிறவர்களாக இருக்கட்டும், கேணிகளில் குளிக்க செல்கிறவர் என்று இப்படியான சந்தர்ப்பங்கள், இப்படியான விஷயங்களை நாங்கள் இப்பொழுது அதிகம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒன்றாக இருக்கிறது. இப்ப இப்படி இருக்கைக்குள்ள இந்த நீச்சல் அப்படி இன்றைக்கு நாங்கள் வளர்ச்சியடைந்த நாடுகளிலும் குறிப்பாக இந்த ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் எல்லாம் இந்த நீச்சல் அப்படின்ற ஒரு கட்டாய கல்வியாகவே இருக்கிறது. அங்கெல்லாம் பா பாடத்திட்டத்தில் இந்த ஸ்விம்மிங் அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயமான ஒன்றாக இருக்கு. அதுக்குரிய அடிப்படை காரணமாக ஒன்று தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய திறனை மாணவர்களுக்கு வழக்க வழங்க வேண்டும். அது சிறு பிராயத்திலிருந்தே அவர்களுக்கு இருக்க வேண்டும். குறிப்பாக வெள்ளமாக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு இடங்களில் கடலோ அல்லது ஏதோ ஒரு இடத்தில் தவறி நீரில் தவறி விழுந்து மூழ்கின்ற நேரங்கள், அப்படியான சந்தர்ப்பங்களில் தங்களை தாங்களே பார்த்து கொள்ளு பா பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த தன்னம்பிக்கையும் அந்த திறமையும் பிள்ளைகளுக்கு வர வேண்டும் அப்படி என்பதற்காக இந்த நீச்சல் அப்படி என்பது ஒரு கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறது என்றால், சுமார் உலகம் முழுவதுமே சுமார் வருடத்திற்கு இரண்டு லட்சத்திற்கும் அதிகமாக இந்த நீச்சல் தெரியாதவர்கள் வந்து நீச்சல் தெரியாமல் இந்த நீரில் மூழ்கி இறக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. அப்படி மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்களும் இருக்கிறது. நாங்களும் இத்தனை பேர் நீச்சல் தெரியாமல் இறக்கிறார்களா என்று நாங்கள் அதிசயப்பட தேவையில்லை. காரணம், நாங்களும் பத்திரிகைகளில் தினம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படி ஒரு நீச்சல் தெரியாததால் எப்படி அஹ் பல உயிரிழப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது எங்களுடைய பிரதேசங்களிலும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அப்ப உண்மையில் நாங்களும் எங்களுடைய பாடசாலை காலங்கள்ல விளையாட்டுகளுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு போட்டிகளுக்காக வெளியில இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த மேல் மாகாணத்தில் அதை அதற்கு அண்டி இருக்கக்கூடிய பாடசாலைகளுக்கு செல்கின்ற பொழுது அங்கு நீச்சல் தடாகம் இருக்கும். அப்ப எங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய அதிசயம் மாதிரி, ஏன்னா நீச்சல் தடாகம் எல்லாம் இந்த பாடசாலைகள்ல இருக்குதா அப்படின்னு. ஏன்னா எங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய பாடசாலைகளில் அது குறைவு, ஒன்று இரண்டு பாடசாலைகளிலும் இருக்கிறது. ஆனால் அங்கும் ஒரு எஃபெக்டிவா அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த பயிற்சியை வழங்குறார்களா, அதுக்குரிய போட்டிகள் எங்களுடைய மாகாணங்கள்ல இடம்பெறுதாண்டா இல்லை. அது வெறும் ஒரு எங்களுடைய பாடசாலையில் ஒரு நீச்சல் தடாகம் இருக்கிறது என்ற பெயருக்கும் பெருமைக்காகவும் ஒரு நீச்சல் தடாகம் இருக்கிறது. இப்ப இப்படித்தான் பல வளங்கள் வந்து வீணடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் அனைத்து மாணவர்களுக்கும் இது தொடர்பான கல்வி முறைமை என்பது அவசியம். ஏன்னா சில நாடுகள் எல்லாம் இந்த கல்வி முறைமை என்பது வெறும் போட்டிகளுக்காக படித்துக் கொண்டிருந்த காலம் போய் இன்று எது தேவையோ அதை கற்பிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் நாங்கள் மட்டும் இன்னமுமே அந்த ஒரு சிலபஸ் சிலபஸ்ல இருக்கிற விஷயங்களை படிச்சா காணும், அதை பரீட்சையில் ஒப்புவித்தா காணும் என்ற மாதிரி இருக்கிறோம். காரணம் ஒன்று, எங்களுடைய வேலை வாய்ப்புகளும் வேலை சூழலும் அது அது ஓரியன்டான அந்த எங்களுடைய ரிசல்ட்ஸ் ஓரியன்டாவே இருக்கிறதால என்னவோ கல்வியும் அதுக்கேற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. உண்மையில் இந்த மாதிரியான திறமைகள், திறமை என்றதை தாண்டி இந்த ஆஹ் நீச்சல் அப்படி என்பது எங்களுக்கு அதுவும் ஒரு உடற்பயிற்சி தான், எங்களுடைய உடலை வலிமையாக்கக்கூடியதாகவும், குறிப்பாக இந்த மன அழுத்தம், இந்த டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இந்த குளங்களுக்கு போய் நீச்சல் அல்லது ஒரு நீச்சல் என்ற ஒரு விஷயத்துல ஈடுபடுறதால அதுல இருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது அப்படி என்று மருத்துவர்களும் உடற்பயிற்சியாளர்களும் தெரிவித்திருக்கிறார். அதை விட இது இந்த கார்டியோ எக்ஸசைஸாகவும் இந்த நீச்சல் இருக்கும் அப்படி என்ற ஒரு தகவலையும் ஒரு மருத்துவம் சார்ந்த தகவலையும் தந்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கெல்லாம் நாங்களெல்லாம் இந்த குளம் அப்படி என்று கண்டாலே அந்த ஓடி போய் எங்கேயாச்சும் ஒளியிறார்கள் மாதிரி இந்த ஆழம், நீரினுடைய ஆழம், நீர் என்றது எங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே சின்ன வயசுல இருந்து இருந்துட்டு. குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பாடசாலைகளும் கரியரன் சொன்னது போன்று இந்த பாடசாலைகளும் வந்து இந்த நீச்சல் அப்படி என்ற விஷயம் பிள்ளைகளுக்கு அது தொடர்பான பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும், பாதுகாப்பான முறையில் பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். அதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. நாங்களும் இந்த தலைப்பு நிகழ்ச்சியூடாக உரிய பாடசாலை அதிபர்களோ ஆசிரியர்களோ நீங்களும் இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன் வாருங்கள். இது ஒரு ஆஹ் இது இது ஒரு வெறுமனே ஒரு பாடத்திட்டமாக இல்லாமல் எதிர்காலத்தில் பிள்ளைகளினுடைய தங்களுடைய உயிரை தாங்களே பாதுகாக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் ஆஹ் பயப்படாமல் அவர்கள் அந்த இந்த மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் என்பதை நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹரிஹரன்.
நிச்சயமாக. அப்போ நீச்சல் என்பது இன்றியமையாத ஒன்று. அப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூட உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த யாழ்ப்பாணத்திலும் சில இடங்களிலே குறிப்பாக இந்த தனியார் நீச்சல் வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நீச்சலை பழக்குங்கள். அதை தாண்டி இன்றைக்கு உலகத்திலே ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது, உலக சைக்கிள் தினமாக இருக்கிறது. இன்றைக்கு உலக சைக்கிள் தினம் என்னும்பொழுது நாங்கள் சைக்கிளை மிதிக்காமல் விட்டதால் தான் பலர் சேர்ந்து எங்களை மிதிக்கக்கூடிய நிலைமையிலே இருக்கிறது. இது அரசியல் பதிவாக கருத வேண்டாம். இந்த ஓடுகின்ற சைக்கிளை வந்து நாங்கள் உழக்காமல் பஞ்சி அலுப்புற, இது என்னத்துக்கு உழக்கி, இது என்ன சரி உழக்கியும் ஒன்றுதான் உழக்காயும் ஒன்றுதான் என்று நாங்கள் அதை பஞ்சி அலுப்புற தூக்கி போட்டாதான் இந்த உடம்பெல்லாம் கூடி மசாஜ் சென்ற பல பேர் எங்களுக்கு மேலே ஏறி கால்களால் உழக்கி மசாஜ் செஞ்சு எங்களுடைய நோய்களை குணப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே
ஜிம்முக்கு போய் சைக்கிள் ஓட வேண்டியதா இருக்குது இப்ப.
இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து சைக்கிளை நாங்கள் மறந்ததால் வந்து சைக்கிள் பலதோடு சேர்ந்து பல வடிவங்களாக மாறி இந்த ஜிம்முகளில் சைக்கிள் ஓடுற கட்டமைப்புக்கெல்லாம் வந்துருக்கு. நாங்கள் ஜிம்முகளில் காசு கொடுத்து சைக்கிள் ஓடுவோம். இப்போ சிறு வயதிலிருந்து சைக்கிள் என்றால் எங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். சிறு சிறு வயதிலே சைக்கிள்கள் அன்றைக்கும் பார்த்தீர்கள் என்றால் முழங்கால்களில் இருக்கக்கூடிய பல காயங்களுக்கு சிறு வயதிலே சைக்கிள் ஓடி பழகினதான் காரணமாக இருக்கும். குறிப்பாக லேடி சைக்கிளை தொடங்கி அப்புறம் அந்த ஜென் சைக்கிளில் குறுக்கால் அந்த பாருக்களால் காலை போட்டு ஓடி பல இடங்களில் மூஞ்சி சில பேருக்கு இன்றைக்கு வரைக்கும் முன்பல்லி சில பேருக்கு இல்லாமல் இருக்கும், உடைஞ்சிருக்கும். அதெல்லாம் இந்த சைக்கிள் கொடுக்கக்கூடிய அனுபவங்கள். முழங்கால் இன்றைக்கு வரைக்கும் மிகப்பெரிய தழும்புகள் இருக்கும். இதெல்லாம் சைக்கிள் கொடுத்துக்கக்கூடிய அனுபவங்களே இருக்கும். அப்போ சைக்கிள் எங்களுக்கு இன்னொரு சந்தோஷத்தை என்னத்தை கொடுக்கும் என்றால் இந்த அப்பா மாதிரி தான் கூட சைக்கிள்களை பழக்குவார்கள். பழக்கி கொண்டு வந்து விட்டு திடீரென அப்பா பிடிச்சவன் வந்து திடீரென அப்பா காண கிடைக்காது. அப்பா காண இல்லடான்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள நாங்கள் எங்கே அடிச்சு விழுந்துருவோம்.
கீழே விழுந்து போயிருப்போம்.
அப்போ நாங்கள் சைக்கிளால் இடித்து பாதிக்கப்பட்டவர்களும் பலர்கள் இருப்பார்கள். இன்றைக்கும் சில பேர் பாட்டியல் சொல்லுவோம், நீ அடிச்ச நீதானே என்று வளர்ந்த பிறகு ஆக்களுக்கு முன்னால் சொல்லி காட்டி அசிங்கப்படுத்தும். என்னதான் அப்படி நாங்கள் தெரிந்தாலும் இந்த சைக்கிள் உழைக்கிற காலத்தில் இருக்கக்கூடிய உடல் உறுதி அல்லது சைக்கிள் கொடுத்துக்கக்கூடிய அந்த வலிமை என்பது எங்களுக்கு இன்றைக்கும் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இன்றைக்கு ஒரு கொஞ்ச நேரம் இந்த வீட்டை இருந்து டவுனுக்கு பைக்கில் வந்து போகவே அவ்வளவு அலுப்படிக்கும். ஆனால் யோசிச்சு பார்த்தால் இந்த பாடசாலை காலங்கள் தனியார் டியூஷன்களுக்கெல்லாம் இங்கே வந்து போய்க்க வந்து நாங்கள் சைக்கிளேருந்து தான் வீட்டை இங்கேருந்து வந்து போயிருக்கிறோம். குறிப்பாக இப்படி அஞ்சு மணிக்கு அங்கேருந்து உலக்கி அப்புறம் மத்தியானம் திருப்பி வீட்டை போய் சாப்பிட்டுட்டு வந்து பின்னேரம் திருப்பி வந்து போகணுன்ட்டு ஒரு நாளைக்கு டவுனுக்கு வந்து போகிறதுக்கு எத்தனை நேரம் சைக்கிள் உழைக்கிறோம். இந்த மோட்டர் சைக்கிளில் சும்மா இருந்து வாரத்துக்கு கூட எங்களுடைய உடம்பை ஏற்றுக்கொள்கிறேன் பொழுதும் சைக்கிளை நாங்கள் பல இடங்களிலே மறந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தான் முடியும். அது பல உடல் உறுதியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்போ எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் சின்ன எங்களோட வீடுகளிலே அந்த மூன்று சில் இதை வச்சு தள்ள தருவாங்க சின்ன பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு இந்த சின்ன சைக்கிள்கள் வாங்கி தருவாங்க ஓடுறதுக்கு. இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு எல்லாமே இந்த கார் ஓடுறத ஓட்டோவா ஓடுற காரை வாங்கி கொடுக்கலாம், ஓட்டோவா ஓடுற பைக்கை வாங்கி கொடுக்கலாம். அப்போ பிள்ளைகளுக்கு எங்கே எங்கே இருந்து இந்த உடல் உறுதிகள் வர போகிறதான் கிடையாது. எல்லாமே வந்து தானியக்கம். அந்த பிள்ளை நினைச்சு ஒரு ரிமோட் அமர்த்தினா அந்த கார் அதில் ஏறினா அந்த கார் ஓடும், அந்த பைக் ஓடும். அப்போ சிறு வயதிலேயே பிள்ளைகளை சோம்பேறிகளாக்குற முயற்சிகளில் தான் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். எனவே சைக்கிள் என்பது என்னவென்பதை பிள்ளைகளுக்கு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கும் பல இடங்களில் பார்க்கக்கூடிய பழமையான சைக்கிள்கள் பலவற்றையும் பலரும் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். பல பெருமதியான சைக்கிள்கள் அவற்றையும் வைத்து சிலருக்கு இந்த சைக்கிள்களை வைத்திருப்பதற்கு பல எங்களை பழைய தாத்தாக்களுக்கெல்லாம் அலாதி பிரியமாக இருக்குது. இன்றைக்கும் இந்த மாடல் இந்த மாடல் இந்த மாடல் அப்பா அங்கே அப்பப்பா ஓடினது அப்பா ஓடினது நான் ஓடினது என்று சைக்கிள்களை வைத்திருப்பார்கள். அப்படி பலரும் இருக்கும் பொழுது உலக சைக்கிள் தினத்திலே எங்களுடைய பிரதேசங்களில் விட்டு விடுங்கள், அரசியல் சைக்கிள்களை தாண்டி நாங்கள் எங்களுடைய உடலை பலமாக்க வேண்டும் என்றால் வீட்டிலேயே கொஞ்ச நேரமாச்சும் வீடு வள வளவுடைய அல்லது இருக்கக்கூடிய ஒழுங்குகளுக்கு அல்லது வேலை முடிஞ்சு வீட்டை போனால் பக்கத்துக்கு கடைக்கு போகிறதோ அல்லது பக்கத்தில் இருக்கிற சந்தைக்கு போகிறதோ இல்லை சொந்தக்கார வீட்டை போனால் நடந்து போங்க, இல்லாட்டி இந்த சைக்கிளையாவது மிதித்து பழகிக் கொள்ளுங்கள். அது சைக்கிளை மிதிக்க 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 எங்களிடம் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த தீய கொழுப்பு சக்திகள் எல்லாம் கரைந்து வேர்களாக வெளியேறி மிதிப்பதால் தன்னை மிதிப்பதால் ஒருவனை உயர்த்தி விடக்கூடிய அல்லது ஒருவனை ஆரோக்கியமாக்கக்கூடிய வேலையை சைக்கிள் செய்யக்கூடியது என்பதையும் உணர்ந்து நாங்கள் அத்தனை பேரும் உலக சைக்கிள் தினத்தில் எங்களுடைய நாங்களே இனி வயது போன நேரங்களில் இனி சைக்கிள்கள் உலக்கி விழுந்தெழும்புறதை விட அடுத்து வரக்கூடிய எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த சைக்கிள்களை ஓடுவதற்கான பழக்கங்களை பழகி கொள்வோம் என்பதையும் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் மற்றும் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.